அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ அது மறுக்கப்பட்டுவிடும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது என்ன, இறந்த நாளுக்கு அனுசரிக்கிறது, ஃபாத்திஹா ஓதுறது, நாற்பது நாள் ஃபாத்திஹா ஓதுறது, வருடாந்திர ஃபாத்திஹா ஓதுறது, மௌலூது ஓதுறது, மீலாது விழா கொண்டாடுறது, திக்ருங்கிற பெயர்ல இருட்டு திக்ருன்னு சொல்லி அடுத்த மனிதர்களை ஹூஹான்னு பயமுறுத்துறது, இருபத்தி ஏழாம் கிழமை கொண்டாடுறது, இப்படின்னு ஒன்னு ரெண்டு பிதாத்துகள் இல்லைங்க, ஏராளமான பிதாத்துகள் இன்னைக்கு மலிந்து கிடக்கிறத பார்க்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வ மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதியு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் தலாலா வ குல்ல தலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவேட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாய் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
வேற ஒரே ஸ்டார்ட் பண்ணிட்டாடி.
உங்கள் முன்னால் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு புதுமைகளை புறக்கணிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே,
இந்த உலகத்துல எத்தனையோ கொள்கை கோட்பாடுகள் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எது உண்மையான கொள்கை என்று சொல்லும் போது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்துல மார்க்கம் என்பது இஸ்லாம் தான். இஸ்லாம் அல்லாத வேறொரு மார்க்கத்தை யாராவது விரும்பினால் அது அவர்களிடமிருந்து ஏற்கப்படாது. வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், அவர் மறுமையில நஷ்டமடைந்தவராகத்தான் இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம்ங்கிறதுக்கு உண்மையான பொருள் என்ன தெரியுமா? இஸ்லாம்னு யாரு எதை என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்ம கண்மூடித்தனமாக நம்பிவிடக் கூடாது. அதை அல்லாஹ் சொன்னதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லாத எந்த ஒன்றையுமே நம்ம இஸ்லாமாக பின்பற்றக்கூடாது. ஒன்றை சட்டமாக்கக்கூடிய அதிகாரம் மலக்குமார்களுக்கு இருக்கிறதா? தூதர்களுக்கு இருக்கிறதா?
ஜின்களுக்கு இருக்கிறதா? அல்லது மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்குத்தான் இருக்கிறதா? இனில் ஹுக்குமு இலல்லாஹ், ஒன்றை சட்டமாக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்வை தவிர வேறு எவனுக்கும் இல்லை. நம்ம பின்பற்றுவதற்கு தகுதியானது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இறை செய்தி மட்டும்தான். அல்லாஹ் அல்லாம வேறு யாரு என்ன சொன்னாலும் அது ஒரு காலம் மார்க்கமாக ஆகாது. நம்ம
வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல மார்க்கம் என்ற பெயர்ல மார்க்கத்துல அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லி தராத கற்றுத் தராத எவ்வளவோ விஷயங்களை நன்மை என்று செய்து வரக்கூடிய முஸ்லிம்களை பார்க்கிறோம். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடியே இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த மார்க்கத்துல என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, நம்முடைய வாழ்க்கை முறையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அனைத்து சட்ட திட்டங்களையுமே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமது கடைசி தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒண்ணு விடலைங்க, எல்லாவற்றையும் அறிவித்து விட்டான். அதை நீங்கள் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அஞ்சாவது அத்தியாயத்துல மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறான், அல் யௌமு அக்மல்து லக்கும் தீனுக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு நான் நிறைவு செஞ்சிட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்திட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கான வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்துல என்ன சொல்லணுமோ அதை எல்லாத்தையும் சொல்லிவிட்டான். இதனை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ இல்லாத ஒன்றை புதிதாக சேர்ப்பதற்கோ யாருக்கும் எவனுக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. நம்முடைய முதல் தந்தையான ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் முதன் முதலாக படைக்கிறான். அவர்களுக்கு துணையாக ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்களையும் படைக்கிறான். ரெண்டு பேரையும் சொர்க்கத்துல பிரவேசிக்க செய்யறான். அல்லாஹ் அவங்க இடத்துல சொல்றான், நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சொர்க்கத்துல இருங்க, பிடிச்சதை உண்ணுங்க, ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு கண்டிஷன், இங்க இருக்கிற இந்த மரத்தை மட்டும் போய் நீங்க நெருங்க கூடாதுன்னு சொல்றான். ஆனா ஷைத்தானுடைய தவறான ஆசைகளால், ஷைத்தானுடைய தவறான தூண்டுகோலால் நெருங்க கூடாத அந்த மரத்தை ரெண்டு பேரும் போய் நெருங்கிடுறாங்க. நெருங்கினதுக்கு அப்புறமா அல்லாஹ் இந்த மரத்தை நெருங்க கூடாதுன்னு சொன்னானே, நம்ம இந்த மரத்தை போய் நெருங்கிட்டோமே அப்படின்னு ரெண்டு பேருக்கு உள்ள சங்கடம் ஏற்படுது. அப்போ அல்லாஹ்விடத்திலிருந்தே சில பாவ மன்னிப்பு வாசகங்களை கற்றுக்கொள்கிறாங்க. என்ன கற்று என்ன கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல? என் இறைவா, நீ என்னை மன்னிச்சு அருள் புரியலைன்னா நான் நஷ்டம் அடைந்துருவேன், நாசமா போயிடுவேன், என்னை மன்னிச்சிருடா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல ரெண்டு பேரும் கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்ப அதே போன்று அல்லாஹ் என்ன பண்றான்? அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் ஆதமுக்கு ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை தெரியுமா? நான் தான் இந்த மார்க்கத்தை உனக்கு சொல்லிக் கொடுப்பேன், என்னிடமிருந்துதான் உனக்கு நேர்வழி ஏற்படும், என்னிடமிருந்துதான் உனக்கு வஹி செய்தி இறை செய்தி எல்லாமே கிடைக்கும், அதை மட்டும்தான் நீ பின்பற்றணும், அதை தவிர்த்து வேற எதையுமே நீ பின்பற்ற கூடாது. மீறி நீ பின்பற்றனா உன்னை நான் கடுமையாக தண்டிப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். மார்க்க விஷயங்கள்ல நபிமார்களாக இருந்தாலும் அவர்களாக எதையும் தங்களுடைய அறிவின் மூலம் சிந்தித்து பின்பற்றுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை.
அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் மார்க்கத்துல இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ அது மறுக்கப்பட்டுவிடும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறது என்ன, இறந்த நாளுக்கு அனுசரிக்கிறது, ஃபாத்திஹா ஓதுறது, நாற்பது நாள் ஃபாத்திஹா ஓதுறது, வருடாந்திர ஃபாத்திஹா ஓதுறது, மௌலூது ஓதுறது, மீலாது விழா கொண்டாடுறது, திக்ருங்கிற பெயர்ல இருட்டு திக்ருன்னு சொல்லி அடுத்த மனிதர்களை ஹூஹான்னு பயமுறுத்துறது, இருபத்தி ஏழாம் கிழமை கொண்டாடுறது, இப்படின்னு ஒன்னு ரெண்டு பிதாத்துகள் இல்லைங்க, ஏராளமான பிதாத்துகள் இன்னைக்கு மலிந்து கிடக்கிறத பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மூன்று சஹாபாக்கள், மூன்று நபர்கள் வராங்க. அந்த நப அந்த நபர்கள் சொல்றாங்க, அதுல ஒருத்தவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் இரவு ஃபுல்லா தூங்கவே மாட்டேன், தஹஜ்ஜுத் தொழுவ போறேன்னு அவரு ஒரு பிதாவை புதுமையை உண்டாக்குறாரு. ரெண்டாவதா உள்ள ஒரு மனிதர் என்ன சொல்றாரு? நான் பகல் ஃபுல்லா சாப்பிடவே மாட்டேன், நான் நோன்பு வைக்க போறேன், நான் காலமெல்லாம் நோன்பு வைக்க போறேன்னு அவரு ஒரு பிதாவை புதுமையை உண்டாக்குறாரு. மூன்றாவதா உள்ள ஒரு மனிதர் என்ன சொல்றாரு? நான் திருமணமே பண்ணிக்க மாட்டேன், துறவரத்தை மேற்கொள்ள போறேன். இவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படையே சீர்குலைக்கக்கூடிய விஷயத்தை செய்யறாரு. இந்த மூணு பேரும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்ததை செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ் இதை காட்டியே தரல. இப்ப ரசூலுல்லாவுக்கு இந்த விஷயம் போகுது. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மனிதர்களிடத்துல சொல்றாங்க, நீங்க தான் இந்த இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்களா? நான் ரசூலுல்லாஹ், ஆமா நாங்க தான் இந்த இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பதிலளிக்கிற விதமா சொல்றாங்க, நான் வந்து காலை நான் வந்து நோன்பு வைக்கவும் செய்வேன், நோன்பு வைக்காமலே இருந்திருக்கிறேன். நான் இரவு நேரத்துல தஹஜ்ஜுத் தொழுவும் செய்வேன், சில நாட்கள் நான் தொழுவும் மாட்டேன். நான் திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறேன். என்னுடைய இந்த வழிமுறையை சுன்னாவை எவன் மறுக்கிறானோ அவன் என்னை சார்ந்தவனே இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதை தான் நம்ம பின்பற்ற வேண்டும் சகோதரிகளே. மார்க்கத்தை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வளைக்க கூடாது. அல்லாஹ் இந்த மார்க்கத்துல நமக்கு என்னங்க சொல்லி தரல? சிறுநீர் கழிக்கிறதிலிருந்து நகம் வெட்டுவதிலிருந்து ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை நீ இப்படித்தான் வாழணும்னு அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது இதை பின்பற்றுவதற்கு நம்மளுடைய உள்ளம் ஏங்க தடுமாற்றம் ஏற்படுது? இதை பின்பற்றுவதற்கு நம்முடைய உள்ளம் ஏன் மறுக்கிறது? சகோதரிகளே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மூன்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு துவாவை ஒரு நபித்தோழருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இரவுல நீ இதை ஓதிட்டு படுத்தனா நீ இஸ்லாம் எனும் இயற்கை மரபிலேயே இறந்தவர் போலாவாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாவை சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ வஜஹது வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜத்து லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க ஆமன்து பி கிதாபிகல்லதி அன்சல்த வபி நபிகல்லதி அர்சல்த இப்படின்னு அந்த துவாவை ரசூலுல்லாஹ் அந்த நபித்தோழருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எங்க நான் சொல்லி கொடுத்த துவாவை நீ திருப்பி எனக்கு சொல்லி காட்டு பாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நபித்தோழர் என்ன பண்றாரு, ஆரம்பத்திலேருந்து கடை ஆரம்பத்திலேருந்து எல்லாத்தையும் சரியா சொல்லிடுறாரு. ஆனா கடைசியில ஒரு வார்த்தையை மட்டும் மாத்திடுறாரு. வபி நபி கல்லதி அர்சல்தன், வபி வபி ரபி கல்லதி அர்சல்ங்கிற அந்த இடத்துல வபி ரசூலி கல்லதி அர்சல்தன் மாத்துறாரு. நான் உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன் அதை தான் நீ சொல்லணும், அதை தவிர்த்து வேற எதையுமே நீ சொல்லக்கூடாது. இப்படி அந்த சின்ன வார்த்தையை மாத்துனதுக்கே ரசூலுல்லாஹ் எந்த அளவு அந்த நபித்தோழரை எச்சரித்துள்ளார்கள் என்று பாருங்கள் சகோதரிகளே. அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை அச்சு பிசறாம நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். அதுல சுய விருப்பம் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நமது மார்க்கத்துல இல்லாததை செஞ்சுட்டு வரோமே, இப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு முகங்களும் நாளை நரகத்துல புரட்டி எடுக்கப்படும். அப்ப எல்லாரும் அல்லாஹ்விடத்துல கதறுவாங்களாம். எப்படி தெரியுமா கதறுவாங்க? என் இறைவா, நான் உனக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? உன்னுடைய தூதர் முஹம்மதுக்கு கட்டுப்பட்டு இருக்க கூடாதா? நாங்கள் என்னுடைய பெரியார்களுக்கும் என்னுடைய தலைவர்களுக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோமே, அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டாங்க, அவர்களுக்கு இருமடங்கு வேதனை அளிப்பாயாக, அவர்களை மிகப்பெரிய அளவுக்கு சபிப்பாயாக எனவும் கதறுவதை பார்க்கிறோம். எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்க, நாங்க காலம் காலமா இதை தான் பின்பற்றிட்டு வரோன்னு, அவர்களுடைய மார்க்கத்தை நம்ம பின்பற்ற கூடாது. நாளை நம்ம குலுக்கி நம்ம தான் பதில் சொல்லணுமே தவிர அவங்க வந்து நமக்கு ரெக்கமெண்டேஷன் சிபாரிசு பண்ணவோ நமக்கு உதவி செய்யவோ மாட்டாங்க. நாளை மறுமையில நம்ம தான் கை சேதமடைந்து நிற்பவர்களாக இருப்போம்.
நாளை மறுமையில சூரியன் நம்ம தலைமையில உச்சியில இருக்கும். அவங்கவுங்க நில- அவங்கவுங்க நன்மைகளுக்கேற்ப வியர்வையில மூழ்குவாங்க. ரசூலுல்லாவுக்காக வாக்களிக்கப்பட்ட கௌசருங்கிற அந்த தடாகத்துல ரசூலுல்லா எல்லா மக்களுக்கும் தண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப ரசூலுல்லாவை நோக்கி ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் யாருன்னு ரசூலுல்லாவுக்கு தெரியும், ரசூலுல்லா யாருன்னு இந்த கூட்டத்துக்கும் தெரியும். இப்ப நெருங்கி வந்துகிட்டே இருக்கும் போது ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு தடுப்பு ஒண்ணு போடப்பட்டுரும். இப்ப ரசூலுல்லா கேட்பாங்களா, யா அஸ்ஹாபி, யா அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களே, என்னுடைய தோழர்களே, இவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள், ஏன் எனக்கும் இவங்களுக்கும் இடையில தடுப்பு போடப்பட்டுருச்சுன்னு ரசூலுல்லா கேட்பாங்களா? அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, யா முஹம்மத், முஹம்மதே, இவர்கள் எல்லாம் நீ இருக்கக்கூடிய காலத்துல உன்னுடைய தோழர்களாகத்தான் இருந்தாங்க. நீ எப்போ மரணிச்சிட்டியோ மார்க்கத்துல இல்லாத விஷயத்த மார்க்கத்துல நுழைத்துட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போது ரசூலுல்லா சொல்லுவாங்க, அப்படியா செஞ்சாங்க, என்னுடைய தோழர்களா செஞ்சாங்க, என்னுடைய தோழர்களா நான் சொல்லாதன்னு அனுமதிக்காத புதிய விஷயங்களை செஞ்சுட்டாங்க, உன்னுடைய கருணையிலிருந்து இவர்களை அப்புறப்படுத்துவாயாக, உன்னுடைய கருணை பார்வையை கூட இவங்க மேல நீ செலுத்தாதடான்னு சொல்லி அப்படியே தண்ணி கொடுக்காம திரும்பிடுவாங்களாம். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்ம கட்டுப்பட்டோம்னா நாளை மறுமையில அந்த கொடிய வெயில்ல ஒரு கிளாஸ் தண்ணியாவது கிடைச்சிரும் சகோதரிகளே. ஆனா அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்ம கட்டுப்படல, நம்ம இஷ்டத்துக்கு மார்க்கத்துல இல்லாத விஷயங்களை நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நாளை மறுமையில ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்காத சகோதரிகளே. அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தண்டிப்பவனில் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். இஸ்லாம் என்று சொன்னால் அல்லாஹும் அவனுடைய தூதர், இது ரெண்டும் தான் மார்க்கம். இது ரெண்டு இல்லாம வேற எதுவுமே மார்க்கம் கிடையாது என்பதில் உறுதியோடு இருந்து இதிலே பயணிக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவளாய் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.